அடகு வைத்த நகையை மீட்கணும், வீட்டில் பணம் சேர ஆரம்பிக்கணும், புதியதாக நகைகள் வாங்க ஆரம்பிக்கணும், கடன் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். நாளைய தினம் வளர்பிறை ஏகாதசி. இந்த ஒரே ஒரு பொருளை பீரோவில் வையுங்கள், வீட்டில் பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும், நகைகள் சேர தொடங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடகு வைத்த நகையை மீட்கணும் அப்படின்னா அந்த நகை சீட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நகை சீட்டின் மேலே இந்த ஒரு பொருளை வச்சா போதும், சீக்கிரமாகவே அந்த அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகள் மீட்டெடுத்து வந்துடுவீங்க. அந்த பொருள் என்ன, அதே மாதிரி வீட்டில் வளர்பிறை ஏகாதசி அன்று செய்யக்கூடிய எளிமையான பூஜை முறையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai subscribe பண்ணல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி அன்று தான் பெருமாள் அவர்கள் மோகினி அவதாரம் எடுத்ததாக புராணங்களை சொல்லப்படுது. அதனால் நாளை தினம் வளர்பிறை ஏகாதசியை மோகினி ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நாளை தினம் செய்யக்கூடிய வழிபாடால் கணவன் மனைவி பிரிந்திருக்காங்க அப்படின்னா அவங்க சீக்கிரமாகவே ஒன்று சேர ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிலவ ஆரம்பிக்கும், நல்ல ஒரு செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கணும், பண நகைகள் சேர ஆரம்பிக்கணும், செல்வம் மேன்மேலும் பெருகணும் அப்படின்னாலும் இந்த வழிபாடை மேற்கொள்ளலாம். நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு இருக்கணும், கடன் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். நாளைய தினம் முடிஞ்சவங்க குடும்பத்தோட பெருமாள் கோவிலுக்கு சென்றுவாங்க, முடியாதவங்க வீட்லேயே எளிமையாக நான் சொல்லக்கூடிய பூஜை வழிபாடு செய்யலாம். குறிப்பாக நாளைய தினம் துளசி மாடம் வீட்டில் இருக்குன்னா துளசி மாடத்திற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு நம்ம எப்பொழுதும் போல துளசி பூஜைகள் செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பூஜைகள் செய்கிறது ரொம்ப விசேஷமானது. துளசி செடிக்கு முதல்ல தண்ணீர் ஊற்றிட்டு நம்ம மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு அதே மாதிரி மாக்கோலம் போட்டு அலங்காரம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கணவன் மனைவியும் சேர்ந்து துளசி செடியை நீங்கள் நமஸ்காரம் பண்ணீங்க அப்படின்னா எப்பொழுதுமே ஒற்றுமையாக சேர்ந்து இருப்பீங்க. அதே மாதிரி நல்ல செல்வ செழிப்போடு வாழ ஆரம்பிப்பீங்க. குறிப்பாக நம்ம இது வரைக்கும் துளசி மாடம் வீட்டில் இல்லை, துளசி வாங்கிட்டு வந்து வழிபாடு செய்ய தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளை தினம் அதற்கு உகந்த நாள். நாளை தினம் புதியதாக நீங்கள் துளசி மாடம் வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கலாம். துளசி மாடம் வாங்குறதுக்கும் துளசி செடிகள் வாங்குறதுக்கும் நாளை தினம் நல்ல உகந்த நாள். இப்போ அடுத்து வீட்டில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கும் மகாலட்சுமி தாயார் படத்துக்கும் பூஜை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸோ துளசி பூஜை அனைவராலும் செய்ய முடியும்னு சொல்ல முடியாது. யார்கிட்டலாம் துளசி மாடம் இருக்கோ துளசி செடி இருக்கோ அவங்க செய்வீங்க. அவங்க செஞ்சுட்டு அடுத்த பூஜையிலும் நீங்கள் இந்த வழிபாடை செய்ய ஆரம்பிக்கணும். அதே மாதிரி துளசி பூஜை செய்யாதவங்களும் சரி, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கும் மகாலட்சுமி தாயார் படத்துக்கும் இந்த பூஜை செய்கிறது உங்களுக்கு என்ன கேட்குறீங்களோ அந்த வேண்டுதலை கட்டாயமாக 100% கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாள்னு சொல்லலாம். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கும் மகாலட்சுமி தாயார் படத்துக்கும் நல்ல மஞ்சள் குங்குமம் போட்டு ஜவ்வாது கலந்து வச்சு முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் வாசனை மிகுந்த மலர்களால் அலங்காரம் பண்ணுங்கள். ஜவ்வாது ஏன் நம்ம கலந்து வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல கமகமன் வாசனையாக இருக்கும், நேர்மறை ஆற்றல் நிறைய கொடுக்கும், தெய்வீக கடாட்சம் கொடுக்கும். வீடே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயில் மாதிரி இருக்கும், நல்ல வாசனை மிகுந்திருக்கும். ஸோ அதனால் பூஜை எப்பொழுதுமே வாசனை மிகுந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் நம்ம பயன்படுத்துவோம். அதில் ஒன்று தான் இந்த ஜவ்வாது. ஸோ ஜவ்வாது இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம நார்மலாக மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சதுக்கப்புறம் என்ன மலர்கள் வாசனை மிகுந்த மலர்கள் உங்ககிட்ட இருக்கோ அந்த மலர்களால் அலங்காரம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நெய்வேத்தியமாக உங்களால் ஏதாச்சும் பிரசாதம் செஞ்சு வைக்க முடியும் அப்படின்னா அந்த நெய்வேத்தியம் வைங்க. முடியாதவங்க கொஞ்சமாக கற்கண்டு வைங்க, அதுவே போதுமானது.
அடுத்து தீப தூப கற்பூர ஆரத்தி காமிச்சு பூஜையை நிறைவு செய்யலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா ekadashi அன்று சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. அது அவங்கவுங்களுடைய உடல்நிலை பொறுத்தது. ஸோ அனைவரும் வந்து சாப்பிடாம விரதம் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து நீங்கள் அந்த விரதம் இருக்கலாம். ஸோ விரதம் இருந்து தான் வழிபாடு மேற்கொள்ளணும் அப்படின்னு இல்லை. விரதம் இல்லாமல் நீங்கள் மனதார வழிபாடு செஞ்சாலும் உங்களுடைய வேண்டுதல் கட்டாயமாக நடக்கும். அதே மாதிரி ஒரே ஒரு வரி எளிய மந்திரம் சொல்கிறேன். இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்கள். நீங்கள் என்ன கேட்குறீங்க, உங்கள் வேண்டுதல் நடக்கணும் அப்படின்னா இந்த ஒரு வரி மந்திரத்தை சொன்னாவே போதும். ஸோ கட்டாயமாக நடக்கும். செல்வ செழிப்பு நமக்கு வந்து வீட்டில் இருக்கணும், வற்றாத பணவரவு இருக்கணும் அப்படின்னாலும் சரி, நகைகள் சேர ஆரம்பிக்கணும், பணம் சேர ஆரம்பிக்கணும்னாலும் சரி, இந்த ஒரு வரி மந்திரம் போதும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை தவிர்த்து என்ன வேண்டுதல் உங்களுக்கு என்ன இருக்கோ, என்ன கேட்குறீங்களோ அது கட்டாயமாக நடக்கும். ஸோ இந்த ஒரு வரி மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். ஸோ நம்ம எப்பொழுதும் போல் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா இந்த மந்திரம் சொல்ல ஆரம்பிப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான். ஸோ நமக்கு விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு தீபதூப கற்பூரத்தை ஆரத்தி காமிச்சதுக்கப்புறமா இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இந்த ஒரு வரி மந்திரத்தை 108 முறை சொல்லி முடிச்சுட்டு பூஜையை நிறைவு செய்யுங்க. அதே மாதிரி கோவிலுக்கு போகிறீங்க, கோவிலுக்கு நாளை தினம் பெருமாள் கோவிலுக்கு போகிறீங்கன்னா அங்கேயும் நீங்கள் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லலாம். ஸோ நாளை தினம் கோவிலுக்கு செல்ல முடியுன்றவங்க கோவிலுக்கு போயிட்டு வரலாம். அதே மாதிரி வீட்லேயும் எளிமையாக வழிபாடு செய்யலாம். இப்போது இந்த ஒரே ஒரு பொருளை பீரோவில் வைங்கன்னு சொல்லியிருக்கேன். அந்த பொருள் என்ன? அதே மாதிரி கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா கோவிலில் கொடுக்கக்கூடிய துளசி இலை. ஸோ பூஜைக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கட்டாயமாக பெருமாள் கோவிலில் துளசி இலை கொடுப்பாங்க. அந்த துளசி இலைகளை அப்படியே வாங்கிட்டு வாங்க. இந்த ஒரு பொருள் அப்படின்றது துளசி இலை. இந்த துளசி இலை ரொம்ப முக்கியமானது. நீங்கள் பணம் வைக்கும் இடத்துலையும் சரி, நகை வைக்கிற இடத்துலையும், பீரோவில் பணம் வைக்கும் இடம்னு ஒரு இடத்த வச்சுருப்பீங்க. ஸோ அந்த இடத்துல இந்த துளசி இலைகள் அப்படியே வச்சுருங்க. வைக்கும் பொழுது பணம் வந்து சேரணும், நகை சேரணும், மனதார வேண்டிட்டு வைங்க. அதே மாதிரி அடகு வச்சுருக்கீங்க, என்கிட்ட இப்போ நகையே இல்லைங்க, நான் வந்து அந்த நகையை திருப்ப எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அந்த சீட்டு இருக்கும், நகை சீட்டு இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம எல்லாத்துலேயுமே ஒரு இடத்துல போட்டு வச்சுருப்போம். ஸோ அந்த நகை சீட்டில் இந்த துளசி இலைகளை அப்படியே எடுத்துகிட்டு போய் வச்சுருங்க. ஸோ அந்த நகையை வந்து திரும்ப நீங்கள் வந்து மீட்டெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும், அதற்கான வருமானம் உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி இந்த ekadashi அன்று மட்டும்தான் இந்த விஷயத்தை செய்யணுமா அப்படின்னு கிடையாது. நீங்கள் எப்போல்லாம் இந்த மாதிரி கோயிலுக்கு போகும்பொழுது உங்களுக்கு துளசி இலைகள் கிடைக்குதோ அந்த துளசி இலைகள் இதே மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. ஒரு சில நாட்கள்லேயே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நாளை தினம் ரொம்பவே சக்தி வாய்ந்த வளர்பிறை ekadashi. இந்த நாளில் நீங்கள் மனதார வேண்டிட்டு இந்த துளசி இலைகளை கட்டாயமாக வீட்டில் பணம் வைக்கும் இடத்துல பீரோவில் வைங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கடன் தொகை எல்லாமே நீங்கள் சீக்கிரமாக அடைக்க ஆரம்பிச்சிருவீங்க. வருமானம் உங்களுக்கு உயர ஆரம்பிக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அப்படி கோவிலுக்கு வந்து பெருமாள் கோவிலுக்கு போக முடியல, வீட்டில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அங்கே ஏதாச்சும் பிரசாதம் கொடுக்குறாங்க, பூ கொடுக்குறாங்க, துளசி இலைகள் கொடுக்குறாங்கன்னா அதையும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து இதே மாதிரி செய்யலாம். அது ஒரு சில நாட்களை காய்ந்ததுக்கப்புறம் 2-3 நாட்களுக்கு அப்புறமா அதை நீங்கள் கால்படாத இடத்துல மண்பாங்கான இடத்துல போட்டுடலாம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி எப்போல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வரீங்களோ அந்த டைமில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. சீக்கிரமாகவே உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு உயர்றதையும் பணம் உங்கள் கையில் சேர்றதையும் நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. இப்போ நான் வந்து கோவிலுக்கு போக முடியல, ஆனால் வந்து எனக்கு துளசி இலைகள் வேணும், இந்த விஷயம் நான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் இருக்கக்கூடிய துளசி இலைகளை பறிக்கலாமான்னு கேட்பீங்க. ஸோ நாளை தினம் வீட்டில் இருக்கக்கூடிய துளசி இலைகள் நீங்கள் பறிக்கக்கூடாது. ஸோ அப்படியே உங்களுக்கு வந்து துளசி இலைகளை வைத்து நம்ம அலங்காரம் செய்வோம், பெருமாளுக்கு அலங்காரம் செய்வோம், இது எல்லாத்துக்குமே துளசி இலைகள் தேவைப்படும். அப்படின்றப்ப நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துளசி மரத்துலேருந்து நாளை தினம் துளசி இலைகளை பறிக்காதீங்க. வெளியே கடையில் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து அந்த துளசி இலைகளை அலங்காரம் பண்ணலாம். ஸோ கோவிலுக்கு போக முடியல, அந்த துளசி இலைகள் பிரசாதம் வாங்க முடியலன்றவங்க நீங்கள் வீட்டில் அலங்காரத்துக்கு பயன்படுத்திருப்பீங்க பார்த்தீங்களா, பெருமாளுக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு. ஸோ அந்த துளசி இலைகளை ஒரு 3லேருந்து 5 இலைகள் பறிச்சுட்டு அதை நீங்கள் வந்து மனதார பெருமாள் கிட்ட வேண்டிட்டு அந்த இலைகளை நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல, நகை வைக்கும் இடத்துல, பீரோவில் அடகு நகை சீட்டு இருக்குது பார்த்தீங்களா, அடகு வைத்த நகைகள் அந்த சீட்டுக்கு மேலே வச்சு நீங்கள் மனதார வழிபாடு செய்யுங்க. கட்டாயமாக உங்களுடைய நகைகள் திரும்ப உங்ககிட்டே வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி வீட்டில் நல்ல செல்வ செழிப்பு உயர ஆரம்பிக்கும். பணம் வந்து இல்லை அப்படின்ற ஒரு நிலைமை ஏற்படாது. அந்த வருமானம் ரெட்டிப்பாகி உங்களுக்கு வந்து அந்த பொருளாதார முன்னேற்றம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த பொருளாதார முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஒரு சில தாந்திரிக வழிபாடுகள் செய்யும் பொழுது கட்டாயமாக அந்த முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி இதை மட்டும் நான் செஞ்சுட்டு சும்மாவே இருக்கேன், எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும் அப்படின்றது வெயிட் பண்ணக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு கேட்ட உழைப்பு போடணும். அந்த உழைப்புக்கேற்ற பலன் அப்படின்றது இந்த இடத்துல 200% கிடைக்கும். உங்களுக்கு தடைகள் இருக்கும், நம்ம வந்து பணம் வரத்துக்கும் அந்த தொழிலில் தடைகள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தடைகள் எல்லாத்தையுமே இது நீக்கிடும். ஸோ அதற்கு தான் நம்ம தாந்திரிக பரிகாரங்கள் செய்கிறது, கோவிலுக்கு போயிட்டு நல்ல நேர்மறை ஆற்றலை வாங்கிட்டு வர்றது, இது எல்லாமே அதற்காக தான். ஸோ நாளை தினம் இந்த ஒரு பொருளை கட்டாயமாக பீரோவில் வைங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் பஞ்ச பாத்திரம் வைத்து நம்ம வழிபாடு செய்வோம் பார்த்தீங்களா, விளக்கேற்றும் பொழுது அந்த பஞ்ச பாத்திரத்துலையும் எப்பொழுதுமே துளசி இலைகள், பச்சை கற்பூரம் இது எல்லாமே சேர்த்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இன்னும் ரெட்டிப்பான பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Pranav Samayalarai subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.